எல்லா புகழும் இறைவனுக்கே. இளையராஜா பாடல். கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா, எளிமையாக வாழ்வதிலும் எங்கள் இளையராஜா, எளிமையாக வாழ்வதிலும் எங்கள் இளையராஜா, எல்லோரையும் இசை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் ராஜா, எல்லோரையும் இசை வெள்ளத்தில் மூழ்கடிக்கும் ராஜா, கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா. என் பாடல் அரங்கேறும் நாள் வரும், அவர் இசையாலே என் பாடல் ஒளி பெறும். என் பாடல் அரங்கேறும் நாள் வரும், அவர் இசையாலே என் பாடல் ஒளி பெறும். கலை உலகில் வாழ்பவர்க்கும் சுதி வரும், கலை உலகில் வாழ்பவர்க்கும் சுதி வரும். கடுகளவும் குறை இருக்காது சுகம் பெறும், கடுகளவும் குறை இருக்காது சுகம் பெறும். கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா. வற்றாத நதியல்லவா அவர் இசை, அவர் தொட்டாலே குரல் வரும் குயிலிசை. வற்றாத நதியல்லவா அவர் இசை, அவர் தொட்டாலே குரல் வரும் குயிலிசை. படிக்காத மேதையாக வளம் வந்தவர், படிக்காத மேதையாக வளம் வந்தவர், பாடுபட்டு உழைத்து இசையில் புகழ் பெற்றவர், பாடுபட்டு உழைத்து இசையில் புகழ் பெற்றவர். கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா. உயிர் உள்ள ஜீவனாக அவர் இசை, பயிர் போல வளரும் அவர் இசை. உலகம் இருக்கும் வரையில் அவர் இசை நிலைத்திருக்கும், மக்கள் கேட்டு கேட்டு அவர் பாடல் உயர்ந்திருக்கும். கலை உலகில் கொடிகட்டி பறக்கும் இளையராஜா, கருத்தான பாடல்களை கொடுக்கும் இளையராஜா. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சொந்த பாடல்.